Hi friends, welcome back to our channel French Friend. இன்று நாம நடுத்தர வர்க்கம் என்று சொல்கிற Middle Class மக்கள் ஏன் பணக்காரர்களாக ஆக முடியல, எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் வாழ்க்கையில் அடுத்த நிலைமைக்கு போக முடியலையே ஏன், அவர்கள் பணக்காரர்கள் ஆவதை தடுப்பது எது? இந்த கேள்விகளுக்கு நிதித்துறை சார்ந்த நிபுணர்களும், அதாவது ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் சில பேரும் நிதி சார்ந்த புத்தகங்களும் சொல்கிற காரணங்கள் இல்லைங்க, இதை தடைகள்னு கூட சொல்லலாம். அவை என்னென்ன, அந்த தடைகளுக்கு தீர்வு என்னவென்று அவங்களே சொல்லியிருக்காங்க. எனவே காரணங்களையும் அதற்குண்டான தீர்வுகளையும் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போத்தான் அந்த தடைகள் என்னென்ன இருக்குது, அதுக்கு தீர்வு என்ன கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து நம்ம ஏதாவது இதை கடைபிடிச்சு வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைமைக்கு போக முடியுமான்னு நம்ம யோசனை பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் காரணம், மக்கள் கஷ்டப்பட்டு மாதம் முழுக்க வேலை செய்கிறாங்க. ஆனால் அவங்க அவர்களுடைய தொழில் சார்ந்த திறமைகளை, அதாவது டெக்னிக்கல் ஸ்கில்ஸ்களை வளர்த்துக்காததும் அல்லது ஃபைனான்சியல் பேசிக்ஸ்ன்று சொல்கிற நிதி சார்ந்த அடிப்படைகளை தெரிஞ்சிக்காதது தாங்க முதல் காரணமாக சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு ஃபேக்டரியில் 10 வருஷமாக வேலை செய்கிறவர் அடுத்த கட்டமாக, அதாவது ப்ரமோஷன் அடைவதற்கு மேற்கொண்டு ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமோ அவரிடத்திலேயே புது வேலையை கற்றுக்கிறது, அதாவது நியூ ட்ரேடு கற்றுக்காம இருக்கிறதும், இல்லை கம்ப்யூட்டர் திறமைகளை வளர்த்துக்காம அதே வேலையை பார்ப்பது போன்றவற்றை காரணமாக சொல்கிறாங்க. இதற்கு தீர்வு என்னன்னு பார்த்தா, அவர் தொழில் சார்ந்த திறமைகளை அவர் இம்ப்ரூவ் செய்து கொள்ளணும், வளர்த்து கொள்ளணும். ஃபேக்டரியில் வேலை செஞ்சால் அடுத்த ப்ரொமோஷனுக்கு உண்டான ட்ரைனிங்க்கு போகிறது, கம்ப்யூட்டர் கோர்சஸை ஆன்லைனில் செய்யலாம், இல்லைன்னா நேரடியாக கம்ப்யூட்டர் சென்டர் போய் கற்றுக்கிறது போன்றவற்றை செய்யலாங்க. அடுத்ததாக அவங்க சொல்கிறது இதற்கு சொல்யூஷனாக ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட யூடியூப் வீடியோஸ், இல்லைன்னா செபின்னு சொல்கிற Stock Exchange Board of India, அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் சம்பந்தப்பட்ட யூடியூப் ப்ரோக்ராம்ஸ் பார்ப்பது, ஃபைனான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை பார்த்து மாத சம்பளத்தை எப்படி பெருக்கிறதுன்னு தெரிந்து கொள்ளலாம். ஃபைனான்சியல் லிட்ரஸின்னு சொல்கிற நிதி சார்ந்த அறிவை இன்னும் கொஞ்சம் வளர்த்துக்கிறதுக்கு ஃப்ரீ வெபினார்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதை போய் நம்ம அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு நல்லா புரிகிற மொழியிலேயே நிதி சம்பந்தமான ஃபைனான்சியல் பிளாக்ஸை கூகுள் மூலியமாக படித்து தெரிஞ்சுக்கலாம். இவையெல்லாம் செய்து வரும்போது நாம் அடுத்த கட்ட நிலைமைக்கு நம்மளால் வாழ்க்கையில் போக முடியும்னு ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்கங்க. பணக்காரர்களாக ஆக முடியாததுக்கு அடுத்து சொல்கிற காரணம், ஒரே ஒரு சேலரியை நம்பி இருக்கிறதுங்க. அதாவது ஒரே ஒரு மாத வருமானத்தை மட்டும் நம்பி இருக்கிறது. சம்பளமோ லிமிட்டடான சம்பளம்தான், ஒரே வருமானம்தான், அதே நேரத்தில் குறைவாகவும் இருக்குதுங்க. இது ஒரு பிரச்சனை. ஆனால் பணக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பலவித வழிகளிலிருந்து வருமானம் வருதுங்க. உதாரணமாக பணக்காரர்களாக இருக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் மூலியமாக பணம் வரும். அடுத்தது வாடகை மூலமாகவும் அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க. மேற்கொண்டு சில அமௌண்ட்டுகளை அவங்க பேங்க்லேயோ இல்லை ஃபிக்ஸட்லேயோ இல்லை எந்த நிதி நிறுவனத்திலேயோ போட்டு வச்சுருப்பாங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு டிவிடெண்ட் கிடைக்கும். இந்த மாதிரி பல வழிகள்லேருந்து அவங்களுக்கு வருமானம் வருது.
ஆனால் மாத வருமானம் வாங்குறவங்களுக்கு ஒரே ஒரு வருமானம் தான், அதுவும் மாதம் மாதம் கிடைக்கிற அந்த சம்பளம் மட்டும் நம்பி தாங்க வாழறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறவர் மாதம் 30,000 சம்பாதிச்சாருன்னு சொன்னால் அவர் எந்த விதமான சைடு ஜாபும் அவர் செய்யலை, அதாவது பக்கமாக எந்த தொழிலும் செய்யலை, இல்லை எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் அவர் பண்ணி வைக்கல, அதன் மூலமாகவும் எந்த வருமானமும் இல்லைன்னும் போது அவருக்கு சிக்கல் தாங்க. அவர் மேற்கொண்டு அடுத்த கட்ட நிலைமைக்கு போகிறது சங்கடம்தான். இதுக்கு தீர்வாக சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு சைடு இன்கம் வர மாதிரி பார்த்துக்கணும். ஒன்று டியூஷன் சொல்லி கொடுக்கலாம், இல்லைன்னா ஃபுட் டெலிவரி பண்ணலாம், இல்லைன்னா ஃப்ரீலான்ஸில் ஆன்லைன் ஜாப்ஸு பண்ணலாங்க. அடுத்ததாக அவங்க சொல்கிறது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ இல்லை SIPயோ ஆரம்பித்து பேசிவ் இன்கம் கிரியேட் பண்ணி வச்சிருக்கலாம், அதன் மூலம் வருமானம் கிடைக்கும். மூன்றாவதாக அவங்க சொல்கிறது தீர்வாக அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பண்ணலாம், இல்லைன்னா யூடியூப் ஆரம்பிக்கலாம், இன்ஃப்ளூயன்சராக வருமானம் பார்க்கலாங்க. இந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங், யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கோ இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறதுக்கோ எந்த விதமான முதலீடும் தேவையில்லைங்க. இதற்கு நீங்கள் விருப்பமாக இருந்தீங்கன்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களில் எத்தனை பேர் விருப்பமாக இருக்கீங்கன்னு பார்த்துட்டு தேவைப்பட்டால் அதுக்குன்னு ஒரு வீடியோ தனியாக நான் போடுறேங்க. நாம் பணக்காரராக ஆக முடியாததுக்கு அடுத்த காரணமாக சொல்லப்படுறது சேமிப்பு அல்லது முதலீட்டு பழக்கம் இல்லாமங்க. விளக்கமாக சொல்லணும்னா, சேமிப்போ இல்லை முதலீடோ செய்யாமல் முழு வருமானத்தையும் நாம் செலவு பண்ணுவது மாத கடைசியில் நம்மக்கிட்ட ஜீரோ பேலன்ஸ் தாங்க இருக்கும். எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, 25,000 சம்பாதிக்கிற ஒருத்தர் அவர் EMI, வாடகை மற்றும் டெலிஃபோன் பில்லு, சில ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து அட்டன் பண்ணுறது எல்லாத்தையும் செலவிட்டுறாருன்னு வச்சுங்க. அவர்கிட்ட மாத கடைசியில் ஜீரோ பேலன்ஸ் தாங்க இருக்கும். இதுக்கு தீர்வாக என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க 50 30 20 விதியை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. இதில் 50 என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவைகளுக்கு 50% செலவு பண்ண சொல்கிறாங்க. 30%, அதாவது சம்பளத்தில் 30% விருப்பங்களுக்கு செலவு பண்ண சொல்கிறாங்க. 20% கண்டிப்பாக சேமிக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு இந்த தேவைகளுக்கும் விருப்பங்களுக்கும் நல்லாவே வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு 30,000 ரூபா சம்பளம் வாங்குறவர் 20% சொன்னால் கண்டிப்பாக அவர் 6,000 ரூபா சேமிக்கணுங்க. அதுக்கு மேற்கொண்டும் அவர் சேமிக்கலாங்க. அடுத்ததாக அவங்க சொல்கிற சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதாந்திரமாக SIP போடணுங்க. அதை ஆட்டோமேட் செஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் போடுற பேங்க்லேருந்தே அவங்க எடுத்துக்குவாங்க. அடுத்தது பட்ஜெட் ஆப்பை யூஸ் பண்ண சொல்கிறாங்க. வால்நட்டு, குட் பட்ஜெட் போன்றவற்றை யூஸ் பண்ணணுங்க. அடுத்ததாக சொல்லப்படுற காரணம் கட்டுப்பாடு இல்லாமல் கடன் வச்சிருக்கிறதுங்க. விரிவாக சொல்லணும்னா நிறையா பர்சனல் லோன் வாங்கி வச்சிருக்கிறது, கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி இஷ்டத்துக்கு பொருள் வாங்கி வச்சிருக்கிறது. இதனால் நம்மளுக்கு EMI ஜாஸ்தியாகி நம்மளுடைய மாத சம்பளத்தை இந்த EMIயே எடுத்துடுங்க. உதாரணமாக ஒருத்தர் bike வாங்கிறதுக்கும் ஃப்ரிட்ஜ் வாங்கிறதுக்கும் ஸ்மார்ட் phone வாங்கிறதுக்கும் EMI வாங்கி வச்சு எல்லாத்தையும் கட்டி கொண்டு இருந்தாருன்னா அவருடைய சம்பளத்தில் 40% EMIயை எடுத்துருங்க. இதுக்கு தீர்வாக என்ன சொல்கிறாங்கன்னா, எசென்ஷியல் நீட்ஸ்ன்னு சொல்கிற தேவைகளுக்கு மட்டும் கடன் வாங்குங்க. உதாரணமாக ஒரு பிள்ளைகளுக்கு எஜுகேஷனுக்கு வேணும், இல்லை எமர்ஜென்சி ஒரு அவசர காலத்துக்கு வேணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணணும், பிஸ்னஸ்லாம் நம்மளுக்கு அதிகமான வருமானம் வரும் நம்மளுக்கு, அதனால் நம்ம வாழ்வாதாரம் கூடுன்ற பட்சத்தில் கடன் வாங்கலாம்னு சொல்கிறாங்க. எப்போவுமே உங்களுடைய இஎம்ஐயை 20% இன்கம்ல, அதாவது உங்களுடைய வருமானத்தில் 20%க்கு மேலே இஎம்ஐ கட்டுற மாதிரி வச்சுக்காதீங்க. உதாரணமாக உங்கள் 30,000 சம்பளத்தில் 6,000 ரூபா தான் நீங்கள் இஎம்ஐ கட்டணும். அதுக்கு கீழே இருக்க மாதிரியே பார்த்துக்குங்க. கிரெடிட் கார்டில் கடன் இருந்ததுன்னா மாதம் மாதம் கட்டிடுங்க, பேலன்ஸ் வைக்காதீங்க. இதனால் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்ன்ற மாய வலையில் சிக்கிக்காம தவிர்த்துக்கலாம். அடுத்ததாக சொல்கிற காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம செலவை நம்ம திட்டமிடுதல் பண்ணுறது கிடையாது, இல்லைன்னா பட்ஜெட் நம்மக்கிட்ட போடுறது கிடையாதுங்க. விளக்கமாக சொல்லணும்னா, திட்டமிடாமல் நம்ம செலவு செய்யும் போது நாம் நம்மளுடைய செலவுகளை கண்காணிக்க முடியாதபடி போய் வீண் செலவு ஆயிடுங்க. இதனால் நம்மளுக்கு குறைஞ்ச அளவில் தான் நம்ம சேமிக்க முடியும், இல்லைன்னா சேமிப்பே இல்லாமல் போயிடுங்க. உதாரணமாக ஒருத்தர் மாதமாக 20,000 இல்லைன்னா 30,000 சம்பாதிக்கிறாருன்னு வச்சுங்க. அவர் திருமணத்திற்காக இல்லைன்னா ஒரு ஃபங்க்ஷன் போகிறதுக்காகவே ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா செலவு பண்ணுறதுன்றது இதற்கு உதாரணமாக சொல்கிறாங்க. இதற்கு தீர்வாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நோட் புக்லேயோ இல்லை ஆப்லேயோ இந்த மாதிரி மாதாந்திர செலவுகளை நம்ம எழுதி வைக்கணுங்க. அதை ஒரு பழக்கமாக வச்சுக்கணும். பள்ளி கட்டணங்கள் இல்லைன்னா பண்டிகைகள், அப்புறம் மொத்தம் இந்த திருமணங்கள் போன்றவற்றை நம்ம வருடாந்திரமாக பிளான் பண்ணி மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு நம்ம சேர்த்து வைக்கணுங்க. இதன் மூலம் மொத்தமாக நம்ம செலவு பண்ணுறதை தவிர்த்துக்கலாம். அவசர நிதியை உருவாக்கி சொல்கிறாங்க. மாதம் 500 ரூபான்னு போட்டு நீங்கள் வைக்கும்போது வருடத்திற்கு அதே 6,000 ரூபாய் ஆகுது. அப்போ அந்த 6,000 ரூபாய் எடுத்து இந்த மாதிரி திடீர்னு செலவுகள் வரும்போது அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுத்ததாக சொல்ல வர்றது நம்ம நிலைமையை உணர்ந்து செலவு பண்ணுறதுங்க. இது கொஞ்சம் கேட்கறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். விளக்கமாக சொல்லணும்னா, மக்கள் பணக்காரர்களாக இருப்பதற்கு பதிலாக சில பேர் பணக்காரர்களாக தோன்றுவதற்காக பொருட்களை வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. உதாரணமாக மாதம் 1000 ரூபா கூட நம்மளால் சேமிக்க முடியாத போது i phone அல்லது சொகுசு bike குக்காக நம்ம இஎம்ஐ கட்டுறதை உதாரணமாக சொல்கிறாங்க. இதற்கு தீர்வாக என்ன சொல்கிறாங்கன்னா, அனாவசிய தேவைகளை விட அடிப்படை தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க சொல்கிறாங்க. செலவு செய்வதற்கு முன்னால, அதாவது ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னால இது நீண்டகால மதிப்பை தருமா அப்படின்னு கேட்டு வாங்க சொல்றாங்க. சமூக ஊடக அழுத்தம், அதாவது சோசியல் மீடியா ப்ரெஷர், அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து வாங்குறது, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸு, மற்றபடி பக்கத்து வீட்டுக்காரங்க வச்சுருக்காங்க அந்த சோசியல் ஸ்டேட்டஸ்க்காக வாங்குறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட சொல்கிறாங்க. இதனால் நம்மளுடைய வாழ்க்கை நிலை அடுத்த கட்ட நிலைமைக்கு நம்ம கொண்டு போகலாங்க. அடுத்ததாக சொல்கிற காரணம்னு பார்த்தீங்கன்னா, நிதி நிறுவனங்களை பற்றி போதுமான விழிப்புணர்வு இல்லாததுங்க. அதாவது அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறது. இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, விளக்கமாக மக்களுக்கு வரிச்சலுகைகள் தர திட்டங்களை பற்றி தெரியல, SIPன்னு சொல்கிற சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸை பற்றி தெரியல, மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி தெரியல, PPFன்னு சொல்லிட்டு போஸ்ட் ஆஃபீஸ் கொடுக்குற திட்டத்தை பற்றி தெரியல, இன்னும் காப்பீடு திட்டங்கள், அதாவது வந்து டேர்ம் இன்சூரன்ஸ்ன்னு சொல்கிற திட்டங்களை பற்றி தெரியல, சொல்கிறாங்க. உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு நபர் 5 ஆண்டுகளாக அவருடைய பணத்தை சேமிப்பு கணக்கிலேயே 1 லட்சத்தை வச்சிருக்காருன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட எதுவுமே வராதுங்க. அதில் இன்ட்ரெஸ்ட்னு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அவர் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் பல சேமிப்பு திட்டங்கள் இருக்குங்க. உதாரணமாக ppf, மாத சேமிப்பு திட்டம் இருக்குது. இதிலெல்லாம் வந்து அதிகபட்சமாக 7.4, 8.2%ன்னு சொல்லிட்டுன்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தராங்க. அப்புறம் டேக்ஸ் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு ELSSன்ற ஒரு திட்டமும் இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாவே தெரியும். நம்ம சேனல்லையே ppf பற்றியும் கிராம சுரக்ஷா யோஜனான்ற திட்டத்தை பற்றியும் வீடியோ போட்டிருக்குங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்தால் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து எப்படி சேமிக்கிறதுன்னு தெரிஞ்சிக்கலாம். அதில் இந்த கிராம சுரக்ஷா யோஜனால நீங்கள் 1500 ரூபா மாதம் செலுத்தினாவே போதும், 35 லட்சம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக சொல்கிற காரணங்க, ஒரு வேலையை மட்டுமே நம்பி இருத்தலுங்க. அதாவது விளக்கமாக சொல்லணும்னா, வேலை இழந்தா அந்த ஒரே ஒரு வேலை போயிடுச்சுன்னா நம்மளுக்கு முழு குடும்பத்தின் வருமானமும் நின்றுடுங்க, மாற்று வழியே கிடையாது. உதாரணமாக சொல்லணும்னா, கோவிட் காலத்திலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்ச நிறைய பேர் வேலை இழந்ததுனால மாற்று வருமானமே இல்லைங்க. இதற்கு தீர்வாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் நம்ம பக்க திறமைகளை வளர்த்து கொள்ளணுங்க. இதன் மூலம் நம்ம ஒரு சமையல் கலை தெரிஞ்சிக்கலாம், தைய வேலை தெரிஞ்சிக்கலாம், தச்சு வேலை, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் போன்றவற்றை நம்ம யூடியூப்லேயே தேடி பார்த்து கூட கற்றுக்கலாங்க. சிறு வீட்லேயே வந்து சிறு தொழில் தொடங்கலாங்க. உதாரணமாக வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு விற்கிறது, டியூஷன் சொல்லி கொடுக்கறது, ரீசேல்னு சொல்கிற மறுவிற்பனை செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யலாங்க. அடுத்ததாக முக்கியமாக எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லிட்டு 3 இல்லைன்னா 6 மாதத்துக்கு உண்டான மாத செலவுகளுக்கு நம்ம அப்படியே எமர்ஜென்சி ஃபண்டை சேர்த்து வச்சுக்கிற சொல்கிறாங்கங்க. அடுத்ததாக சொல்லப்படுற காரணம் நம்ம மனநிலைங்க. நம்ம நிலைமையை நம்மளே சகிச்சுக்கின்னு போகிறது, நம்மளே சொல்கிறது இதுதான் நம்ம தலையெழுத்து, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்ச்மேன் அவருடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு மேற்கொண்டு நம்மளுக்கு அவ்வளோதான்ப்பா கிடைச்சிருக்கு, வேற ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறது, சகிச்சுக்கின்னு அப்படியே போயிடுறது. இதுக்கு தீர்வாக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம மனநிலையை நம்ம மாற்றிக்கணுங்க. எப்பவும் வந்து வறுமைன்றது நிலையானது கிடையாது, அதை நம்மளால் மாற்றிக்க முடியும். உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம மோட்டிவேட் செய்யணும். அதாவது வந்து ஊக்கப்படுத்தி அவங்களுக்கு நல்ல எஜுகேஷன் கொடுத்து அதன் மூலம் அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் எப்பவும் நேர்மறை எண்ணங்கள் கொண்ட மக்களுக்கு மத்தியிலும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பேசிக்கொண்டும் பார்த்து கொண்டும் இருந்தால் நாம் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ கடைசியாக சொல்கிற காரணத்தை பார்த்துருவோம். கடைசியாக சொல்கிற காரணம் என்னன்னா, Middle class மக்களாகிய நாம பெரும்பாலும் தங்கத்தில் முதலீடு செஞ்சு வச்சுருக்கோம், இல்லைன்னா லேண்ட்ஸில் முதலீடு செஞ்சு வச்சுருக்கோங்க. அதாவது தங்கமாகவும் லேண்டாகவும் தான் வாங்கி வச்சுருக்கோம். இது ரெண்டுமே நல்ல அசட்ஸ் தாங்க. ஆனால் குயிக்காக ஒரு எமர்ஜென்சிக்கு பணம் வேணும்னு சொன்னால் இருக்காதுங்க. உதாரணமாக சொல்லணும்னா ஒரு பர்சன்கிட்ட 5 லட்ச ரூபாய் 10 லட்ச ரூபாய்க்கு அவர்கிட்ட லேண்ட் இருக்குங்க. ஆனால் அவரால் 10,000 ரூபாய் ஹாஸ்பிட்டல் பில்லு கட்ட முடியாததை ஒரு உதாரணமாக சொல்கிறாங்க. இதுக்கு தீர்வாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் எப்பவுமே லிக்விட் ஃபண்ட்ஸுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வச்சுருக்கணுங்க. அது மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கலாம், இல்லைனா ஒரு எஃப்டியில் வச்சுருக்கலாம், இல்லைனா ஒரு சேவிங்ஸில் வச்சுருக்கலாம், இல்லைனா எஸ்ஐபியில் போட்டு வச்சுருக்கலாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு எமர்ஜென்சிக்கு கை கொடுக்குங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 20லேருந்து 30% நம்ம இந்த மாதிரி டக்குன்னு எடுக்கிறபடி லிக்விட் ஃபார்மில் வச்சுருக்கணுன்றாங்க. இதை தான் லிக்விட் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அடுத்தது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா பணத்தையும் கோல்டுலேயும் லேண்ட்லேயும் போட்டுற வேண்டாம்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த மேலே சொன்ன 10 காரணங்களும் நம்ம மேற்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு தடையாக இருக்குது. அதுக்குண்டான தீர்வையும் சொல்லியிருக்காங்க. எனவே இதை ஃபாலோ செய்து நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னா வேலை மட்டும் இல்லைங்க, நிதி அறிவும் ரொம்ப முக்கியம்னு நம்ம ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. ஏன்னா அதையும் சேர்த்து வச்சு தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு, அதாவது பணக்காரர்களாக முடியும். எனவே பணத்தை நன்கு நிர்வகிக்க நாம் கற்றுக்கணுங்க. எனவே நாம் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா பேலன்ஸ்டு போர்ட்ஃபோலியோன்னு சொல்கிற ஃபிக்ஸட் டெபாசிட்டில் கொஞ்சமோ, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கொஞ்சமோ, கோல்டுலேயும் மற்றும் நம்ம லேண்ட்ஸ்லேயும் கொஞ்சம் சேவிங்ஸை வச்சுருந்தால் நம்ம அடுத்த கட்டத்துக்கு பணக்காரர்களாக முடியும்னு சொல்லிட்டு ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.